TNTJ சார்பில் நிலவேம்பு கசாயம் விநியோகம். நெல்லை மாவட்டம் விக்கிரமசிங்கபுரத்தில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் வீகேபுரம் கிளை சார்பாக நிலவேம்பு கசாயம் விநியோகம். தற்போது வேகமாக பரவி வரும் டெங்கு காய்ச்சலை கட்டுப்படுத்தும் விதமாக பொதுமக்களுக்கு நிலவேம்பு கசாயம் விநியோகம் செய்யப்பட்டது. இதில் முக்கிய பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் பருகி பயனடைந்தனர்.
ராஜதரணி செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ராஜாவுடன் சிவா. உள்ளூர் நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ராஜதரணி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.